வாங்க, இன்றைக்கி கோஸ் பொரியல் செய்யலாமா? தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பு, உளுத்து பருப்பு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நான் வந்து வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா காரத்துக்காக எடுத்துருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக தான் போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கோஸ் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். நான் வந்து அரை கிலோ எடுத்தேன். அரை கிலோவும் இது கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்ல, அப்படியே வெந்துடும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வைக்கலாம். கொஞ்ச நேரம் வச்சுட்டு மறுபடியும் நம்ம கொஞ்ச நேரம் கழித்து கழித்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் 2 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு தேங்காய் சேர்த்துருக்கேன். அதையும் போய் மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். காயும் இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். காயெல்லாம் வெந்துடுச்சு. இப்போ தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஈஸியாக நம்ம ஒரு கோஸ் பொரியல் செஞ்சாச்சு. நான் வந்து இதை வந்து சாப்பாட்டு கூட தான் இன்றைக்கி வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.